இல்லை பாபு, இங்கே இந்த வீடா? இங்கேயா? சரியான பிரச்சனை. ஆ. அங்கே வைங்க. ஏய், எங்க பிள்ளை? இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன், போய்ட்டு. சரி சரி, பயப்படாத. அப்புறம் ஒரு முரட்டாளாக இருக்கேடா. சரி, வா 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 வா, வாடா வாடா. 8 அடி இருக்கு. ம், சரி வா, கோவப்படாத, வா வாடா. சரி வாயா. ஆ, பொறுமையாக எடுங்க, அவசரம் இல்லை, பொறுமையாக எடுங்க. வாடா வாடா, வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, விளாடுவோம். சரி வா வா வா. அப்படி நெல்லு, அப்படி நெல்லு, அவ்வளோதான். கயிறு வர வரைக்கும் தான் உனக்கு டைம். இருடா, இருப்பா. ஆ பா, தண்டி யாரு பாருங்க மக்களே, ஃபுல்லாக 8 அடி பாம்பாக தான் இந்த வாரம். பா அப்பா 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 அப்பா. இப்படி ரோட்ல இருந்து வெளியில் வந்ததா? வா பாருங்க. சாக்கே பத்தாதுடா உனக்கு. ஏழி ஆள் முரட்டாளாக இருக்கடா. தண்டி ஆத்தடி ஆத்தா. கயிறு வந்துருச்சாங்க? கயிறு இந்த சாக்கு கிட்ட போடுங்க. கயிறு வந்துட்டா வேலை முடிச்சு பேக் பண்ணிடலாம். இந்த இருக்கு, இந்த இருக்கு, போ, ஃப்ளோ ஃப்ளோ. சாக்கு பத்தாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.